யூஏஇயில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு விஷயம் நான் சொல்ல போகிறேன். ரெண்டுமே வந்து ஃப்ளைட் சம்மந்தமாக சம்மந்தமான உள்ள விஷயந்தான். அதில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு ஃப்ரீடம் சேலை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம்ஸில் நீங்கள் வந்து யூஏஇலேருந்து இந்தியாவுக்கு பயணிக்க முடியும் அப்படிங்கிறத மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து முன்பதிவு காலம், அதாவது நீங்கள் ரிசர்வ் பண்ணலாம் எப்போனா பத்தாம் தேதியிலேருந்து, ஆகஸ்ட் பத்தாம் தேதியிலேருந்து பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மாதத்தில் பத்து டு பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எப்போ வரைக்கும் இதை வந்து நீங்கள் பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆகஸ்ட் பத்தொம்போதுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முப்பத்தொன்று வரைக்கும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. யாராவது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யூஏஇல் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லுங்கள். எமிரேட்ஸில் யாராவது பயணிக்கக்கூடியவங்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த செய்தியை சொல்லிடுங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பவர் பேங்கை கொண்டு போகிறத பற்றி கொஞ்சம் ரூல்ஸ் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பவர் பேங்கை கொண்டு போகலாம். அது வந்து எப்படி கொண்டு போகணுன்னா, நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்போது அதை வந்து எந்த ஒரு விஷயத்தை கொண்டும் நீங்கள் எதுவும் சார்ஜ் பண்ணக்கூடாது, சார்ஜ் போடக்கூடாது, அதை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் கொண்டு போகிற அந்த பவர் பேங்கில் லேபிள், அதாவது எத்தனை வாட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கும், அந்த வாட்ஸு தெரிகிற மாதிரி அந்த பவர் பேங்குடைய சார்ஜில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த பவர் பேங்கை கொண்டு போகும்போது சீட்டுடைய பாக்கெட்டிலோ அல்லது முன்னாடி இருக்கக்கூடிய பாக்கெட்டில் தான் நீங்கள் வைக்கணும், சூடான இடத்துல அந்த சார்ஜ் இதை வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நீங்கள் வந்து ஹேண்ட் லக்கேஜில் மட்டும்தான் எப்போதுமே அந்த பவர் பேங்கை கொண்டு போகணும், செக்இன் பேக்கில் வைக்கவே கூடாது. இது வந்து எல்லோரும் கடைபிடிக்கக்கூடிய விஷயம். இது எல்லா ஃப்ளைட்டுக்கும் பொருந்தும். அதே மாதிரி அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஜஸ்ட்டு என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.